அன்பார்ந்த மேசராசிக்காரர்களே, 20 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோகம், பணக்கார யோகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. மேசராசிக்காரர்களே, அடுத்த 40 நாட்களுக்குள் தோன்றும் கோடீஸ்வர யோகம், பணமும் புகழும் ஒன்றாக சேரப்போகிறது. பொதுவாகவே மேஷம் ராசி என்பது 12 ராசிகளில் முதலாவதாக விளங்கும் ராசி. இந்த ராசிக்காரர்கள் தீக்குணம் கொண்டவர்கள், தீயின் சுடர் போல் ஜொலிப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் சோம்பல் என்றே கிடையாது. பிறந்தது தைரியத்திற்கும் வெற்றிக்கும் அடையாளம். யாராலும் தடுக்க முடியாத உள்திறன் இவர்களின் இருதயத்தில் எப்போதும் ஒளிர்கிறது. மேசராசிக்காரன் ஒரு போராளி. அவன் மனதில் தோன்றியது அவனுக்கே விதி போல ஒவ்வொரு முயற்சியிலும் நான் செய்யப் போகிறேன் என்ற உறுதியுடன் எழுந்து நிற்பான். இவன் கண்ணிலே தீ, குரலில் அதிகாரம், முகத்தில் ஒளி, இது இயல்பாகவே காணப்படும். மேசராசிக்காரன் தோல்வியை கூட ஒரு பாடமாகவே பார்க்கிறான். அவன் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய உயரத்தை நோக்கி செல்லும் தாகம் கொண்டவன். மேலும் இந்த ராசிக்காரர்கள் இயல்பாகவே தங்களுக்கே உரிய பாணியில் வாழ்பவர்கள். அவர்கள் யாரையும் பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் தங்களையே முன்னுதாரணமாக்குகிறார்கள். எங்கு சென்றாலும் அவர்களின் தைரியமும் பேசும் முறையும் அவர்களை மையமாக்கும். ஒரு கூட்டத்தில் மேசராசிக்காரன் இருந்தால் அவர் பேசும் வார்த்தைகள் மின்னல் போல தாக்கும். அவர்கள் தீர்மானம் எடுத்தால் அதை மாற்றுவது கடினம். அவர்களின் ஆற்றலுக்கு எல்லை இல்லை. நம்பிக்கை அவர்களின் மூச்சாகும். யாருக்கும் தலை வணங்காது. ஆனாலும் அவர்களை மதிக்க தெரியும். எது பெரியதாக தோன்றினாலும் அதை வெல்லக்கூடிய உறுதி இவர்களுக்கு உண்டு. பிறர் முடியாது என்ற இடத்தில் மேசம் நான் முடிப்பேன் என்று செயல்படுவான். அதுவே இவர்களின் மாந்திரீக சக்தி. ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் மனம் குழந்தை போல் நேர்மையாகவும் வீரனின் இதயம் போல கடினமாகவும் இருக்கும். ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். ஆனாலும் ஏமாற்றம் ஏற்பட்டால் அதிலிருந்து வெளியேறுவது கடினம். அவர்களின் உணர்ச்சிகள் ஆழமானவை. ஆனால் வெளியில் காட்டுவது உறுதியான ஆளுமையாக இருக்கும். தங்களின் கனவுகளுக்கு எல்லை இல்லை. உலகம் அவர்களை அடக்க முடியாது. அவர்கள் பெருமைமிகு வாழ்க்கையை கனவு காண்பார்கள். சாதாரண வாழ்க்கை இவர்களுக்கு பொருந்தாது. அவர்களுடைய எண்ணங்கள் அரசனின் எண்ணங்கள் போல உயர்வானவை. ஏழையாக இருந்தாலும் மனதளவில் ராஜாதான் மேசம். குறிப்பாக மேச ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பவன் தைரியம், ஆற்றல், போராட்டம், வெற்றி ஆகியவற்றின் பிரதிநிதி. இதனால் மேசராசிக்காரர்களின் இரத்தத்திலேயே செயல் என்ற சொல் கலந்திருக்கும். செவ்வாய் இவர்களுக்கு அதிவேக சிந்தனை, உடனடி தீர்மானம் மற்றும் அச்சமில்லாத மனநிலை கொடுக்கும். இதே சமயம் சில நேரங்களில் அதே செவ்வாயின் தாக்கம் காரணமாக கோபம், அவசரம் மற்றும் திடீர் முடிவுகள் உருவாகலாம். ஆனால் அந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் எந்த உச்சத்தையும் அடைய முடியும். அவர்களுடைய கண்கள் சொலிக்கும், குரலில் ஆணித்தரமான சக்தி இருக்கும். இது எல்லாம் செவ்வாயின் அருளால்.
ஏனென்றால் செவ்வாயின் நிலை சிறப்பாக இருந்தால் மேசராசிக்காரன் எந்த துறையிலும் தலைவராக மாறுவான். அவருக்கு சூரியனும் நன்றாக இருந்தால் அரசாங்கத்தில் உயர்வு, புகழ், அதிகாரம் கிடைக்கும். குரு அவரை ஆசிர்வதித்தால் அவருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். சுக்கிரன் நன்றாக இருந்தால் காதல், குடும்பம் மற்றும் பணவளம் சீராகும். சனி இடைநிலை அல்லது எதிர்முறையாக இருந்தால் சில தடைகள், தாமதங்கள் வரும். ஆனால் மேசம் அதை வென்று மேலேறுவான். இவர்களின் ஜாதகத்தில் கிரகங்கள் எவ்வாறு இருந்தாலும் அவர்களின் உட்பிறந்த போராட்ட ஆவி அவர்களை மீண்டும் மேலே தூக்கும். அது மட்டுமில்லாமல் மேச ராசியில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டத்தின் சின்னம். இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தாமதமாக வரலாம், ஆனால் வரும்போது மின்னல் போல தாக்கும். சிறு வயதிலேயே எதிர்ப்புகள், சவால்கள், சோதனைகள் அதிகம் வரும். ஆனால் அந்த சோதனைகளே இவர்களை மெருகேற்றும் கருவியாக மாறும். எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக செய்யும் இவர்களுக்கு நம்பிக்கை என்ற செல்வம் எப்போதும் துணை நிற்கும். மேலும் வாழ்க்கையில் அவர்களுக்கு தோல்விகள் வந்தாலும் இறுதியில் வெற்றிக்கே வழிவிடும். குருபாக்கியம் இவர்களுக்கு திடீர் வாய்ப்புகளாக வரும். சில சமயங்களில் எதிர்பாராத நேரத்தில் பெரிய சாத்தியங்கள் கையில் விழும். அதிர்ஷ்டம் இவர்களுடன் இருக்காது என சில நேரங்களில் தோன்றலாம். ஆனால் இறுதியில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் வெற்றி இவர்களது கதவினை தட்டும். குறிப்பாக மேச ராசிக்காரர்களுக்கு பல வித்தியாசமான யோகங்கள் பிறப்பிலிருந்தே நிலவுகின்றன. செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வீரயோகத்தை பெறுவார்கள். அதிகாரம், குரல், செல்வாக்கு அதிகரிக்கும். சூரியன் நன்றாக இருந்தால் அரச யோகம், அவர்கள் ஆட்சி செய்யும் நிலைக்கு செல்வார்கள். குரு நல்ல நிலையில் இருந்தால் கல்வி, அறிவு, நிதி யோகங்கள் வரலாம். சில மேசராசிக்காரர்களுக்கு வீர சிம்மாசன யோகம் ஏற்படும். அதாவது மக்கள் மத்தியில் தலைவராக இருப்பார்கள். அவர்களின் செயல்முறை யாரையும் கவரும் வகையில் இருக்கும். சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் வசதி, அழகு, கலை, செல்வம் ஆகியவற்றின் யோகம். மேலும் இவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகம் பெரும்பாலும் இருக்கும். அதாவது ஒரு நாளில் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு திடீரென வரும். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தலைவராக மாறுவார்கள். இவர்களின் ஆற்றல், உழைக்கும் திறன், விரைவான முடிவெடுக்கும் தன்மை இவையெல்லாம் தொழில் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாகும். மேசம் கடைசி இருக்கையில் தொடங்கி முதல் இருக்கையில் முடிப்பான் என்று சொல்லலாம். வணிகம், தொழில், நிர்வாகம், இராணுவம், பொது சேவை, விளம்பரம், தொழில்நுட்பம் எந்த துறையில் இவர்களின் இருப்பு ஆழமாக காணப்படும். இவர்களுக்கு வேலை என்றால் ஒரு போராட்டம், அதில் வெற்றி பெறுவதே நோக்கம். அவர்கள் ஒவ்வொரு முடிவையும் தைரியமாக எடுப்பார்கள். பலர் இவர்களின் திறமையை ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் காலம் போக போக அவர்கள் எத்தனை பெரிய திறமைசாலி என்பதை உணர்வார்கள். மேச ராசிக்காரர்கள் தங்களுக்கே தொழில் தொடங்கும் திறமை உடையவர்கள். அதுவே அவர்களின் உண்மையான வளர்ச்சி பாதை.
அதே போல குடும்ப வாழ்க்கையில் மேச ராசிக்காரர்கள் ஒருவரை முழு மனதுடன் நேசிப்பவர்கள். அவர்கள் வெளியில் கடினமாகவும் அதிகாரமாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் மிக மென்மையான பாசமிகு இதயம் கொண்டவர்கள். தங்களுடைய குடும்பத்தினருக்காக எந்த அளவிற்கும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கையில் தாய் அல்லது தந்தையின் பாசம் பெரும் பங்காற்றும். சில நேரங்களில் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை தாங்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் சில சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் அதை தீர்க்கும் திறமைசாலிகள். அவர்களுடைய துணைவியர் அல்லது துணைவியர் இவர்களுடைய உறுதியை மதிக்கும் போது குடும்பம் நிச்சயமாக அமைதியும் வளமும் பெறும். ஏனென்றால் அன்பில் மேசம் தீ போல, ஆனால் அந்த தீ வெப்பமல்ல, வெளிச்சம். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக, ஆழமாக, உண்மையாக நேசிப்பார்கள். தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் போது நேர்மையாகவும் திறம்படவும் பேசுவார்கள். மேசராசிக்காரர்கள் காதலை ஒரு விளையாட்டாக பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது வாழ்க்கையின் மையம். அவர்களின் அன்பு சில நேரங்களில் ஆவேசமாகவும் திடீரெனவும் தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் அந்த உணர்வு மிக நேர்மையானது. ஒருவரை உண்மையாக நம்பினால் அவர்களை வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பார்கள். அதே நேரத்தில் துரோகம் அவர்களுக்கு மிகப்பெரிய பண்பாடு. அவர்களின் அன்பு நம்பிக்கையால் நிறைந்தது. அவர்களுக்கு அன்பு கிடைத்தால் அது அவர்களின் வெற்றிக்கும் உற்சாகத்திற்கும் அடிப்படை ஆகிவிடும். சரி, இனிவரும் காலங்களில் மேசராசிக்காரர்களின் பலன்கள் குறித்து பார்க்கலாம். மேசராசிக்காரர்களே, பிறர் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல உங்களுடைய குடும்ப விஷயத்திலும் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தும். வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரம், பணம், புதிய தொழில் தொடர்பான கவலைகள் எல்லாமே தீரும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து தெளிவு பெறுவீர்கள். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வெளியில் நடக்கும் விஷயங்களுக்காக குடும்பத்தில் கடும் சொற்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. காதல் அமைப்பில் இருப்பவர்கள் இணக்கமாக செல்வதும் நல்லது. உங்கள் துணைவியுடன் நேரம் செலவழித்து பொறுமையாக அன்பாக பேசுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாமல் அதாவது பிரச்சனைகள், சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதனால்தான் இப்படி கூறுகிறேன். கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். கடல் கடந்த பயணத்திற்கான திட்டமிடுதல் மூலமாக நீண்ட நாள் சந்திக்காத நண்பர்களை சந்திக்கும் யோகம் உண்டாகும். கழுத்து, முதுகு, கை, கால் வலி ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சுபகாரியத்தில் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேம்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். துர்க்கை வழிபாடு சந்தோஷத்தையும் மன அமைதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படித்து வந்தால் பலவிதமான முன்னேற்றங்களும் ஏற்படும். அற்புதமான மாதமாகவே இருக்கப் போகிறது.
அதிலும் முக்கியமாக ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. கிரகங்களின் தளபதியான செவ்வாய் நவம்பர் மாதத்தில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகப் போகிறது. நவம்பர் 1 முதல் செவ்வாய் அதன் பிற்போக்கு இயக்கத்தை தொடங்குகிறது. ஒரு கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் நகர்ந்து அதன் ஒளியை இழக்கும் போது அதன் பிற்போக்கு இயக்கம் ஏற்படுகிறது. நவம்பர் மாதங்களில் செவ்வாய் தன்னுடைய பிற்போக்கு இயக்கத்தை தொடங்குகிறது. இந்த பிற்போக்கு இயக்கம் 7 மாதங்கள் நீடித்து மே 2 அன்று செவ்வாய் உதயமாகும். செவ்வாயின் இந்த வக்கிர பெயர்ச்சியால் சில ராசிகளில் பிறந்தவர்கள் எதிர்பாராத நெருக்கங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இதன் விளைவாக அவர்கள் பல்வேறு சிரமங்களை அனுபவிப்பார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் பல பின்னடைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாயின் இந்த மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றாலும் 3 ராசிக்காரர்கள் இதனால் கடினமான நாட்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை குறித்து இப்ப பார்க்கலாம். அதாவது மேஷம் ராசி. மேச ராசியில் கிரகங்களின் தளபதியான செவ்வாய் மேசராசியை ஆட்சி செய்து வருகிறார். எனவே செவ்வாயின் வக்கிர பெயர்ச்சியால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அனைத்து தரப்பிலிருந்தும் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இந்த காலகட்டங்களில் பதட்டம், கோபம் மற்றும் நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகளால் சேமிப்பு கரையத் தொடங்கும். ஏனென்றால் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் பல்வேறு சிக்கல்களை சந்திக்க நேரிடும். வாகனத்தை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் விபத்துகளில் சிக்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பண விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்வரும் ஆபத்துகளை தவிர்க்க அனுமனை வழிபடுவது நல்லது. அடுத்ததாக மேச ராசிக்காரர்கள் கல்வியில் எப்போதும் சிறப்பாக பிரகாசிப்பவர்கள். இவர்களின் மனம் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இயங்கும். புத்திசாலித்தனமும் செயல்முறையும் இவர்களிடம் ஒன்றிணைந்திருக்கும். அவர்களுக்கு படிப்பது ஒரு கடமை அல்ல, அது ஒரு சவால். எந்த விஷயத்தையும் ஆழமாக ஆராய்வார்கள். ஆனால் பாரம்பரியமான வழிகளில் அல்ல, தங்களுக்கே உரிய புது பாணியில் கற்றுக்கொள்வார்கள். சில நேரங்களில் ஆசிரியர்கள் கூட இவர்களின் சிந்தனையின் வேகத்தை காண ஆச்சரியப்படுவார்கள். இவர்களுக்கு நினைவுத்திறன் மிக வலிமையானது. ஆனால் அதே நேரத்தில் விருப்பமில்லாத பாடங்களில் விரைவாக சோர்வடைவார்கள். தொழில்நுட்பம், அறிவியல், நிர்வாகம், கணிதம், இராணுவம், வணிகம் போன்ற துறைகளில் இவர்களின் அறிவு பிரகாசிக்கும். இவர்களின் கல்வி ஒரு கருவி மட்டுமல்ல, வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு ஆயுதம். ஏனென்றால் மேசம் சிந்திக்கும் முறை மற்றவர்களை விட முற்றிலும் வேறுபட்டது. அவர்கள் சிந்தனைக்கும் ஒரு தீப்பொறி. அவர்களின் முடிவுகள் திடீரென வந்தாலும் அதில் ஒரு வியப்பூட்டும் துல்லியம் இருக்கும். ஒரு பிரச்சனை வந்தால் அதை கடக்க 10 வழிகளை அவர்கள் ஒரே நேரத்தில் உருவாக்குவார்கள். இவர்களுக்கு அனுபவம் என்பது ஆசிரியர், சோதனை என்பது சோதனை அல்ல, திறமை காட்டும் மேடை. மேசராசிக்காரர்கள் சிந்தனையில் முன்னோடிகள், எதிர்காலத்தை இன்று கற்பனையாக்குபவர்கள். அவர்களுக்கு உலகம் எப்படி செல்லும் என்பதை கண்ணால் காணும் திறன் உண்டு. இதனால் பல மேசராசிக்காரர்கள் புதுமைகள், கண்டுபிடிப்புகள், தொழில் முனைவு, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் பிரபலமாகிறார்கள்.
எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் மேசராசிக்காரர்கள் பணத்தை விரைவாக ஈட்டும் திறமை கொண்டவர்கள். ஆனால் அதே வேகத்தில் செலவிடவும் தெரியும். அவர்களுக்கு பணம் என்பது வெறும் காகிதமல்ல, அது ஒரு சக்தி, ஒரு வாய்ப்பு, ஒரு அடையாளம். ஒரு பணத்திற்காக உழைக்கிறார்கள், ஆனால் பணம் இவர்களுக்கு பின்னே வருவது வழக்கம். செவ்வாய், குரு, சூரியன் ஆகியவை நன்றாக இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் பணவரவு, தொழில், வணிகம், முதலீடு, பங்கு சந்தை, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் மேசராசிக்காரர்கள் வியாபார நுண்ணறிவுடன் செயல்படுவார்கள். அவர்களுக்கு பணம் நிச்சயமாக வரும். ஆனால் சில நேரங்களில் திடீர் நஷ்டங்களும் ஏற்படும். அதுவும் ஒரு பாடமாக மாறும். ஒருமுறை வீழ்ந்தாலும் மீண்டும் பல மடங்கு உயர்வார்கள். அவர்களின் உழைப்பால் வந்த செல்வம் நிலைத்திருக்கும். மேலும் மேசராசிக்காரர்களுக்கு அடிமை நிலை பொருந்தாது. அவர்கள் தலைவராகத்தான் பிறந்தவர்கள். இவர்களின் ஜாதகத்தில் செல்வ யோகம் மிகுந்து காணப்படும். சுக்கிரன், குரு, சூரியன் இணைந்து நல்ல நிலையில் இருந்தால் ராஜயோகம், செல்வ யோகம், மனைவி யோகம் போன்ற பல அரிய யோகங்கள் உருவாகும். சில மேசராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் நடுவில் திடீரென செல்வந்தர்களாக மாறுவார்கள். அவர்களின் உழைப்புக்கும் தைரியத்திற்கும் விதி பாராட்டு தரும். அவர்களின் பணம் வெறும் சம்பாதிப்பு அல்ல, அது அவர்களின் அடையாளமாக மாறும். அவர்கள் உருவாக்கும் செல்வம் பிறருக்கு உதவியாகும். சிலருக்கு திடீர் வாரிசு செல்வம், நிலம், வீடு அல்லது பங்கு வருவாய் வாய்ப்பு வரும். மொத்தத்தில் செல்வம் இவர்களின் நிழல் போல தொடரும். தாமதமாக வந்தாலும் உறுதியாக இருக்கும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வீடு வாங்கும் யோகம் உறுதியாக வரும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து நல்ல நிலையில் இருந்தால் அற்புதமான இடத்தில் வீடு அல்லது நிலம் வாங்குவார்கள். அவர்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை பிடிக்கும். அதனால் அவர்களின் வீடு அழகு, வலிமை, பெருமை ஆகியவற்றின் கலவையாக இருக்கும். சிலருக்கு திடீர் லாட்டரி வருமானம் அல்லது உறவினர்களின் உதவி வழியாக வீடு கிடைக்கும். கார் வாங்கும் யோகம் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவான ஒன்று. செவ்வாய் அவர்களின் அதிபதி என்பதால் வாகனம் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றும். அவர்கள் சாதாரண வாகனங்களில் திருப்தி அடைய மாட்டார்கள். தனித்துவம், வேகம், அழகு நிறைந்த கார் அவர்களின் விருப்பம். பல மேசராசிக்காரர்கள் தங்கள் முதல் கார் வாங்கும் நாளை மறக்க மாட்டார்கள். அது அவர்களின் வெற்றியின் அடையாளமாக நினைவில் நிற்கும். அடுத்ததாக மேசராசிக்காரர்களின் தொழில் மற்றும் வேலை எப்படி இருக்கும்? தொழிலதிபர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த உதவும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் உங்கள் வேலையை வெற்றிகரமாக மாற்றும் மற்றும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை புதிய பகுதிகளுக்கு விரிவுபடுத்த வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் சிறிய தடைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக வேலை செய்வது முக்கியம். புதிய கூட்டாளிகளுடன் புதிய திட்டங்களை பற்றி விவாதிப்பதன் மூலம் சில தொழிலதிபர்கள் லாபம் ஈட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும். சில தொழில் வல்லுநர்கள் ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்ய வேண்டியிருக்கும்.
அதிலும் முக்கியமாக நிதிநிலை எப்படி இருக்கும்? மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு இந்த மாதம் வீட்டை புதுப்பித்தல், விடுமுறைகளை திட்டமிடுதல் அல்லது மின்னணு சாதனங்களை வாங்குவதற்கு போன்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த விஷயங்களை முன்கூட்டியே நன்கு ஆராயுங்கள். நிதி நிபுணர்களை கலந்து ஆலோசித்து திட்டத்தின்படி செலவிடவும். நண்பர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்திற்கு சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். மேலும் குழந்தைகள் விளையாடும் போது காயமடையலாம். ஆனால் காயங்கள் பெரிதாக இருக்காது. உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் தாமதமின்றி மருத்துவரை அணுகவும். உங்கள் வாழ்க்கை முறைக்கு கவனம் செலுத்துங்கள். நேர்மறையான நபர்களுடன் உங்களை சுற்றி இருப்பது நன்மை பயக்கும். உங்கள் வாழ்க்கை முறையை கண்காணிப்பதும் நல்லது. உங்கள் வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமானது. மேலும் இதையெல்லாம் தாண்டி நவம்பர் 25 வரை சனி வக்ரம் என்பதால் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் அல்லது மீனம் ராசியில் உங்களுக்கு வக்ரமான கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொட்டி கிடக்கும். வக்ர கிரகம் இல்லை என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நவம்பர் 25ஆம் தேதிக்கு பின்னர் சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியை நோக்கிச் செல்லும். அதற்கு பிறகு கிரகங்கள் வக்கிரமாக இல்லாத ராசியினருக்கு அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்ரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகிய இந்த அற்புதமான காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். மேசராசி லக்கணக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இருக்கிற வேலையை விட்டுவிட்டு புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும் யோகம் உண்டாகும். கடனால் அவதிப்படுபவர்களுக்கு கடனிலிருந்து வெளிவரும் யோகம் உண்டாகும். முதலீடுகளிலிருந்து லாபம் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்கான ஊதியம் கிடைக்கும். வேலை மாறக்கூடிய யோகம் உண்டாகும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலைக்கு மாற்றம் பெற நினைப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். 2, 6, 9ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கிறது. இதனால் குடும்பத்தை விட்டு பிரியும் சூழ்நிலை, கணவர் உங்களை விட்டு பிரிந்து செல்லும் யோகம் உண்டாகும். நிறைய சுற்றுலா செல்லும் யோகம் உண்டாகும். தெய்வ அனுகிரகத்தால் ராமேஸ்வரம், காசி, கயா செல்லும் யோகம் உண்டாகும். ஆன்மீக சுற்றுலா செல்லும் யோகம் உண்டாகும். குழந்தைகளுக்காக முக்கிய முக்கியமான முதலீடுகளை செய்ய தொடங்குவீர்கள். குழந்தைகளின் படிப்புக்கு கட்டணம் கட்டுவது போன்றவற்றை செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருக்கும் மேச ராசியினருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். பெரிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலைவாய்ப்புகள் அதிகளவில் கிடைக்கும் யோகம் உண்டாகும். விரயத்தில் குருவின் நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் ஆரோக்கியத்தில் கொழுப்பு தொடர்பான விஷயங்கள், சுளுக்கு போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது. அருகில் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு தேன், பசுனை போன்றவற்றை தானமாக கொடுப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மேச ராசிக்காரர்களுக்கு தொழில் என்பது வெறும் வருமான வழி அல்ல, அது அவர்களின் அடையாளம். அவர்கள் எங்கு சென்றாலும் தனித்துவம் கொண்ட ஒரு பெயரை உருவாக்குவார்கள். எந்த நிறுவனத்திலும் வேலை பார்த்தாலும் தலைவராக மாறும் திறன் இவர்களுக்கு பிறவியிலேயே உள்ளது. செவ்வாய் கிரகத்தின் ஆற்றல் அவர்களை வேலைப்பளுவில் தளர விடாது. சிரமம் அவர்களை எரித்தாலும் அந்த எரிப்பிலிருந்து வெற்றியின் தீபம் பிரகாசிக்கும். தொழிலில் ஆரம்பம் கடினமாக இருந்தாலும் அந்த போராட்டத்திலிருந்து இவர்கள் கற்றுக்கொள்வது அளவிட முடியாதது. மேசராசிக்காரர்கள் தங்களுக்கே உரிய பாணியில் புதிய திட்டங்களை உருவாக்குவார்கள். புதிய பாதைகளை தொடங்குவார்கள். அவர்களுடைய நேர்மை, நம்பிக்கை, தைரியம், தீர்மானம் ஆகியவை அவர்களை தொழிலில் தலை சிறந்தவர்களாக மாற்றும். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தடைகள் வந்தால் தடை உடை என்ற நம்பிக்கை ஆழமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் எவ்வளவு தாமதமானாலும் தங்களுக்குரிய உயர்வை அடைவார்கள். ஒரே பணியிடத்தில் இருந்தாலும் அவர்களின் உழைப்பால் மேலதிகாரிகள் கவரப்படுவார்கள். தலைமை பொறுப்பு அவர்களிடம் வந்து சேரும். குரு, சூரியன், செவ்வாய் ஆகியவை நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு அல்லது எதிர்பாராத பணிமாற்றம் வழியாக உயர்வு வரும். சில நேரங்களில் அதிர்ஷ்டமல்ல, அவர்களுடைய கடின உழைப்பு தானே அதிர்ஷ்டமாக மாறும். அவர்களின் வேலைப்பாட்டில் ஒரு தீவிரம் இருக்கும். அது அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். அவர்களுக்கு வெற்றி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது வாழ்வின் ஒரு பழக்கம். மேலும் மேச ராசிக்காரர்கள் தங்கள் சிந்தனை, தைரியம், முயற்சி ஆகியவற்றால் உலகளவில் தங்களை நிலைநிறுத்துவார்கள். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் மேசராசிக்காரர்களுக்கு புகழ் என்பது தாமாகவே வரும் ஒன்றல்ல. அவர்கள் அதை உழைப்பால் ஈட்டுவார்கள். எந்த துறையில் சென்றாலும் ஒரு கட்டத்தில் அவர்கள் பெயர் அனைவருக்கும் தெரியும். சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின்தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.